வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுமுக வேலவனே, ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காணவே நான் வந்தேன், உன் கழலடியை காணவே நான் வந்தேன். திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுதேன், திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன், உன் திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன். கந்தன் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை கைதொழுது காணவே நான் வந்தேன். கந்தன் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை கைதொழுது காணவே நான் வந்தேன், கைதொழுது காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னையே, பற்றினேன் உள்ளமதில் உன்னையே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே.